நான்வெஜ் சாப்பிடாத நாளில் இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். Non Veg Gravy செஞ்சு சாப்பிட்ட போலே நமக்கு ஃபீல் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கிரேவிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் பூ, 3 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்னதாக பிரியாணி எல்லாம் சேர்த்துருங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே 3 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் கிரேவி அதிகமாக செய்கிறேன், அதனால் வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துருக்கேன். 3 பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா குழைய வதக்கிடுங்க, இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். இப்போ வந்து அடுப்புத்தியை குறைச்சி வச்சிடலாம். மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஜீரகம் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக இந்த டைமுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் நல்லா மசிய வதங்கிறதுக்கு இந்த அளவுக்கு கலந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சிருக்கு பாருங்கள். கரண்டி வச்சு இப்படி நல்லா மசிய வச்சுடுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து இந்த கப்பால் 1.75 கப்புக்கு தண்ணி சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தண்ணி உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. பொடியை நறுக்குன கொஞ்சம் கொத்தமல்லி. நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கலை. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு தண்ணியோட அளவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கொதித்து வர டைமில் நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அடுப்பு தீயை குறைச்சி வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் நான் வந்து 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். அதே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து லைட்டாக அப்படி தெளிச்சுக்குங்க.
மாவு வந்து நான் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து அதிகமாக கிரேவி வேணும்னா நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டி கெட்டியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து ஷேப்புலாம் கிடையாது. நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் கிடையாது. கையில் வந்து நமக்கு எப்படி வருதோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இது போல் வருதுன்னா அப்படியே எடுத்து எண்ணெயில் போடுற வேலை தான். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. கையில் நீங்கள் எடுக்கும் போதே எந்த ஷேப்பில் வருதோ நீங்கள் அப்படியே சேர்த்துடலாம். அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. ஏன்னா வந்து செவந்து வர்றது நமக்கு தெரியாது. இப்போ வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. உள்ளே வந்து மாவு நல்லா வெந்து வரணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வந்ததும் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படிலாம் கிடையாது. பாருங்கம்மா, 8 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க கடலை மாவு சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், அதிக நேரம் கிடையாது. அடுப்பத்தையும் ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளே மூடி வைங்க. பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் கூட ஆகலை. இப்போ பார்க்கலாம். நம்ம போட்டிருக்க கடலை மாவு உருண்டை வந்து நல்லா வெந்து முழுசு முழுசாக அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நான்வெஜ் டேஸ்ட்டில் Veg Gravy ரெடி.